என் அன்பான உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினம் சர்வதேச யோகா தினத்தை முன்னிட்டு இருபத்தொன்று ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று கரூர் மருதம் விளையாட்டு குழு சார்பாக மாணவ மாணவிகளை ஒன்றிணைத்து இன்று யோகா நிகழ்ச்சி வந்து வெகு சிறப்பாக நடைபெற்றுள்ளது. இந்த யோகா தினத்தில் மாணவ மாணவிகளுக்கு உடற்பயிற்சி ஆசிரியரும் மருதம் விளையாட்டு குழு கௌரவ தலைவர் திரு எம் சுப்பிரமணி அவர்கள் பயிற்சியை வழங்கியுள்ளனர். மற்றும் மருதம் விளையாட்டு குழு அனைத்து வகைகளையும் ஆலோசனை வழங்கி சிறப்பாக செயல்படுவதற்கு உறுதுணையாக இருந்து வரும் துணை செயலாளர் திரு கட்டளை க முருகானந்தம் அவர்கள் இளைஞர்களை ஒருங்கிணைத்து விழா சிறப்பாக நடைபெற உறுதுணையாகவும் உதவியாகவும் இருந்த கட்டளை எஸ் சிலம்பரசன் குல்லா பேரவை மற்றும் மருதம் விளையாட்டு குழு செயலாளரும் உடற்பயிற்சி கல்வி ஆசிரியரும் திரு we Rousseau அவர்கள், மருதம் விளையாட்டு குழு ஒருங்கிணைப்பாளர் திரு கட்டளை திரு பி எஸ் கே பாபுஜி அவர்களும் மற்றும் மாணவ மாணவிகள் கலந்து கொண்டு இந்த யோகா பயிற்சி மற்றும் யோகா விழா நிகழ்ச்சியும் வெகு சிறப்பாக இந்த யோகா தினம் கொண்டாடப்பட்டுள்ளது. இந்த கொண்டாடப்பட்டும் இடமானது கட்டளை விளையாட்டு மைதானம், கரூர் மாவட்டம் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கின்றோம். IRAVATHAM MEDIA சார்பாக சண்முகமல்லர்.
அனைவருக்கும் வணக்கம். இன்று சர்வதேச யோகா தினம் உலகெங்கும் அனுசரிக்கப்படுகிறது. இந்த யோகா தினம் எதற்காக என்றால், இப்பொழுது இருக்கின்ற இளைஞர்கள் செல்ஃபோனை வந்து பயன்படுத்திகிட்டு இருக்காங்க. அதெல்லாம் தவிர்க்கணும். அவங்களுக்கு ஒரு ஒரு முன்னுதாரணமாக இருக்கணும். அவங்களுக்கு இது ஒரு உந்து சக்தியாக இருக்கணும். அப்படிங்கிறதுக்காகத்தான் உலகெங்கும் இன்று யோகா தினம் கடைபிடிக்கப்படுகிறது. இந்த யோகா தினத்தில் அனைவரும் யோகா தினத்தை சிறப்பாக கொண்டாட வேண்டும், அனைவரும் செய்ய வேண்டும் என்ற உயர்ந்த நோக்கத்தில் கரூர் மாவட்டம் கட்டளை கிராமத்தில் எங்களுடைய மருதம் விளையாட்டுக்குழு சார்பாக அனைவரையும் நாங்கள் ஒருங்கிணைத்து இன்று யோகா பயிற்சியை மேற்கொண்டிருக்கின்றோம். இந்த உடற்பயிர் இந்த யோகா பயிற்சியில் சிறப்பாக கரூர் மாவட்டத்தில் பணியாற்றி கொண்டிருக்கின்ற உடற்கல்வி ஆசிரியர் திரு சுப்பிரமணி அவர்கள் அனைத்து மாணவர்களுக்கும் பயிற்சியை வழங்கினார். இந்த மாணவர்களையும் இந்த யோகா தினத்தையும் ஒருங்கிணைக்க நமது பாசமிகு நண்பர் முருகானந்தம் அவர்களும் சிலம்பரசன் கட்டளை சிலம்பரசன் அவர்களும் ஒருங்கிணைத்து இது சிறப்பாக இன்று நடைபெற்றது. அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இதே போல் அனைத்து கிராமங்கள் எல்லா மாவட்டங்களிலும் இது யோகா தினம் கடைபிடிக்க வேண்டும். மாணவர்களும் இதை பயன்படுத்த வேண்டும், பின்பற்ற வேண்டும் என்று இந்த நா நாளில் உங்களை அன்போடு கேட்டுக்கொண்டு யோகா தின வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி.